ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். இவ்விதமான யாதொரு தத்துவங்களையும் உலகத்தில் கிரகிக்காமல் அனுபவஸ்தர்கள் எழுதி வைத்திருக்கின்ற சாஸ்திரங்களுடைய பொருளை தவறாக கருதி யாதொரு உண்மை விவரமும் இல்லாமல் உலகத்தில் ஜனங்கள் தம்மில் தம்மில் தர்க்கித்து வாத பிரதிவாதம் செய்து சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்றால், ஒருவர் ஒரு வாழைக்கன்றை கொண்டு வந்து நட்டார். அதற்கு எருவிட்டு தண்ணீர் வார்த்தார். அது வளர்ந்து குலை தள்ளியது. அதில் உண்டான காய்கள் முதிர்ந்தன. அவற்றில் ஒரு காயை எடுத்து பொரியலும், ஒரு காயை எடுத்து மோர்க்குழம்பும், ஒரு காயை எடுத்து சாம்பாரும், ஒரு காயை எடுத்து எரிச்சேரியும், அதாவது காரக்குழம்பும், ஒரு காயை கொண்டு கூட்டுக்கறியும், சிறிது காய்களை பழுக்க வைத்து மூன்றோ நான்கோ பழங்கள் எடுத்து தோல் போக்கி துண்டு செய்து பாத்திரத்திலிட்டு வேக வைத்து மத்தினால் கடைந்து சர்க்கரையும் சேர்த்து சுண்ட வைத்து தேங்காய்பாலும் சேர்த்து பாயாசம் உண்டாக்கி இவற்றையும் ஒரு பழத்தை தனியாகவும் அவர் சாப்பிட்டு அனுபவித்தார். எனில் இவையெல்லாம் யாருடைய அனுபவமாகும்? அந்த வாழைக்கன்றை வைத்து மேற்படி செய்து சாப்பிட்டவருடைய அனுபவமாகும். எனில் நாம் வாழைக்கன்றையோ அதன் காய்கனிகளையோ அவற்றை கொண்டு செய்யப்பட்ட பதார்த்தங்களையோ கேட்டதும் கண்டதும் அறிந்ததும் இல்லை என்று நினைத்து கொள்வீராக. அப்படியானால் மேற்சொன்னவற்றையெல்லாம் கண்டதும் அறிந்ததும் யார்? அவற்றை உண்டாக்கியவர். அந்த அனுபவம் யாருடையதாகும்? அவற்றை உண்டாக்கி அனுபவித்தவருடையதாகும். அவற்றை உண்டாக்காதவருக்கோ மேற்சொன்ன பதார்த்தங்களை கேட்காமலோ காணாமலோ அனுபவிக்காமலோ இருப்பவர்களுக்கோ அவற்றை பற்றி யாதொரு அனுபவமாவது உண்டாகுமா? உண்டாகாது. அப்பொழுது அவற்றின் ருசியை அறிந்தவர் யார்? அவற்றை சாப்பிட்டவரே. எனில் மேற்சொன்னபடி வாழைக்கன்று நட்டு அதிலிருந்து உண்டாகிய பலனை எடுத்து பலவித பதார்த்தங்களை செய்து அனுபவித்தவர் தன்னுடைய அனுபவ விவரங்களை ஓலையிலோ காகிதத்திலோ எழுதி வைத்து நம்மிடம் கிடைத்தது. நாம் அதை வாசித்து தெரிந்து கொண்டதால் முன் சொன்ன வாழைக்கன்றையோ அதிலிருந்து உண்டான பலனையோ அந்த பலனால் செய்த பதார்த்தங்களையோ காணவோ அனுபவிக்கவோ அவற்றின் ருசியை அறியவோ மற்றோ செய்தோமா? இல்லை. பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.